கேள்வி கேட்டால் வாயில் அடி. கோடை வெயிலுக்கு சரிசமமா தேர்தல் பிரச்சாரமும் அனல் பறந்துகிட்டு இருக்கு. அந்தந்த தலைவர்கள், கூட்டணி தலைவர்கள் கட்சியினுடைய வெற்றிக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மேச்சேரி பகுதியில் அன்புமணி வாக்கு சேகரிக்க போயிருக்காரு. அன்புமணியோட பாமக தலைவர் G K Mani, AIADMK M L A Semmalai இவங்கெல்லாம் போய் வாக்கு சேகரிச்சிருக்காங்க. வாக்கு சேகரிக்க வந்த அன்புமணியிடம் திமுகவை சேர்ந்த தொண்டர் தங்கராஜ் என்பவர் ஆவேசத்தோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாராம். கடந்த முறை வெற்றி பெற்றீங்க, இந்த அஞ்சு ஆண்டுகளா எங்கே போனீங்க? எட்டு வழிச்சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடினாங்களே மக்கள், அந்த சமயத்தில் எங்கே போனீங்க அப்படின்னு கடும் கோபத்தோட அன்புமணியை பார்த்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருந்தாராம். பக்கத்தில் இருந்த செம்மலை எம்எல்ஏ அந்த தொண்டரை சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சார். ஒரு கட்டத்தில் கோபமடைந்த செம்மலை கேள்வியாக கேட்குற அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேள்வி கேட்ட தொண்டரின் வாயிலேயே அடித்தார். இதனால் பயந்து போன தங்கராஜ் கேள்வி கேட்கறத நிறுத்திட்டாரு. அன்புமணியின் பாதுகாப்புக்கு வந்த போலீஸ்காரங்க தங்கராஜ செம்மலையிடம் இருந்து மீட்டு வெளியே கொண்டு போயிட்டாங்க. அங்கும் சிலர் தங்கராஜை தாக்கியிருக்காங்க. பிரச்சாரத்தில் இத்தகைய எதிர்ப்பை எதிர்பார்க்காத அன்புமணி குறைவான நேரமே பேசிட்டு இடத்த காலி செஞ்சிருக்காரு. அன்புமணியிடம் கேள்வி கேட்ட அதிமுக தொண்டரை அந்த கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ தாக்கியது மற்ற தொண்டர்களை வேதனைக்கு உள்ளாக்கியிருக்கு. இதே மாதிரி மக்களுக்கு எதுவும் செய்யலைன்னா போகிற இடத்துல நாலு பேர் நாலு கேள்வி கேட்க தானே செய்வாங்க, இதுக்கு போய் அடிக்கலாமா, இதுக்கு போய் கோவப்படலாமா அப்படின்னு ஒரு சிலர் அங்கலாச்சிட்டு இருக்காங்க.